சூரியகுமாருக்கு வேர்ல்டு கப்ல கடைசி கேப்டன் வாய்ப்பா, புதிய கேப்டன் யாரு, பிசிசி எடுக்கும் முடிவு என்ன, மீண்டும் ரோக்கோ பாத்தீங்கன்னா களத்துல வந்து இறங்க போறாங்க, ஒரு செக்கையுமே வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மும்பை காம்பினேஷன்ல பிரச்சனைகள் இருக்கிறதா, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹைப் இருந்தா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாகிஸ்தான் கூட அண்டர் நைன்டீன் வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க இந்தியா, ஜெயிச்சிட்டாங்க வந்து பாகிஸ்தானு. அதாவது காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. அந்த குண்டோலாம் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. சூரியவன்ஷியா இருக்கட்டும், ஆயுஷ் மாத்திரை கேப்டன், இந்த மாதிரி எல்லாமே நல்லா தான் பண்ணாங்க. ஆனால் எங்கிட்டு சோக்காச்சுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி விடுங்க, லிவிட் நெக்ஸ்ட் இதில் அண்டர் நைட்டில் பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம பசங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வேற லெவலில் தரமான ஒரு பிளேயர்களாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம சூர்யாவோட மேட்ருக்கு வரலாம். ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து அவருக்கு அவமானம் ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயமே போயிட்டு இருக்கு. என்னங்க நிறைய பேர் கேட்டிருந்தேன், சுப்மன் கில்லு ஒண்ணுமே பண்ணவே இல்லை, அவரோட கேவலமா இருநூத்தி பதினேழு இருந்தாங்க லாஸ்ட் இன்னிங்ஸ்ல. எல்லாத்துலயும் நீங்க பாரு, பத்து பாஞ்சு இன்னிங்ஸ்ல பாருங்க, சூரியகுமார் வந்து ஒண்ணுமே பண்ணவே இல்லை, அவரை எப்படிங்க நீங்க விட்டீங்க, அவர் நீங்க டிராப் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின்மே என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்கான விடை என்ன அப்படின்னா, கேப்டன் அப்படின்ற ஒரு இதனால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து டிராப் பண்ண முடியலை. அது மட்டும் இல்லாம அவரோட ரேஷியோவும் நல்லாவே இருக்கு. நிறைய மேட்ச் வந்து ஜெயிச்சும் கொடுக்குறாரு, சீரியஸ் வின் பண்ணி கொடுக்குறாரு, ஏசியன் கப்பு வாங்கி கொடுத்தாரு. அவரோட ஃபார்ம் கம்மியா இருந்தாலுமே டீமை வந்து நல்லா வழி நடத்துறாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவர் மேல அந்த ஹார்ஷான முடிவு வந்து எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு வந்து பிசிசிஐ தள்ளப்படுது. இதுக்கு மேலேயும் சுப்மன் கில் எடுத்தோம் அப்படின்னா வீடு வந்து வந்து பாத்தீங்கன்னா கல்லை கொண்டு எரி வாழி அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதான் வேற வழியே கிடையாது, சுப்மன் கில்லை வந்து டிராப் பண்ணி தான் ஆகணும். இதுக்காக இவங்க ஒரு முட்டு கொடுத்தாங்க பாருங்க, அவர் ஒரு நல்ல ஃபார்ம் எப்ப வேணா திரும்பும், ஒரு நல்ல பிளேயர் தான், அவர்கிட்ட நாங்க பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு முட்டெல்லாம் கொடுத்தாங்க. அது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏய் வாங்கலாங்கிட்டு ஃபார்ம்ல எல்லாம் தூக்கிட்டு எல்லாரும் அடிச்ச பிறகு இப்ப எடுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆனால் சூரியகுமாரை பொறுத்தளவு ஃபார்முக்கு வர வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. ஏன் அப்படின்னா ஒரு என்னதான் ஒரு கேப்டனா இருந்தாலுமே அவர் சொல்றதை கேட்கணும் அப்படின்னா அவர் வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னா தான் பிளேயர்ஸ் எல்லாருமே கேட்பாங்க. ஆல்மோஸ்ட் வந்து இப்ப சஞ்சுக்கு ஒரு முப்பது வயசு ஆகுது, ஹர்திக் பாண்டியாவும் டி டுவெண்ட்டியை வந்து வழி நடத்தியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது ஆஹ் பூம்ராவும் பாத்தீங்கன்னா வழி நடத்தியிருக்காரு டெஸ்ட் கேப்டனா இருந்து. அப்படிங்கும்போது காம்படிஷன் என்பது ஹெவியாவே இருக்கு. அதனால இவர் ஆல்மோஸ்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதான் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஒரு பேசும்போது நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, ஏண்டா நீ ஏன் ஒன்றும் விளையாட மாட்டேங்கிற, எங்கள்கிட்ட வந்து பேசுறியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் எழுப்பணும். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கே எல் ராகுல் வந்து ஓடி சீரீஸ் பார்த்தா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு, டீமே வழி நடத்தார். இவரோட பிளேஸ்ல வந்து அவரை தூக்கி போட்டு பாருங்க, டீம் தங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த வேர்ல்டு கப்ல அவர் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல வந்து அவர் இருக்காரு. ப்ரூவ் பண்ணி கப்பை அடிச்சு கொடுக்கறது மட்டும் இல்லாம கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஃபார்ம்ல ஆயே ஆகணும். அப்படி ஃபார்ம்ல இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து கே எல் ராகுல் கையில தான் வந்து கேப்டன்ஷிப் போக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. பிசிசிஐ என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை வந்து வேர்ல்டு கப்புக்கு அப்புறமேட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு சிங்கம் சிங்கம் தான் அப்படின்ற மாதிரி, வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான் அப்படின்ற மாதிரி விஜய் ஹசாரே டிராஃபில வந்து மீண்டும் ரோக்கோ வந்து களத்துல வந்து இறங்க போறாங்க. டெல்லி அரச டெல்லிக்கு அணிக்காக பாத்தீங்கன்னா விராட் கோலி அவர்கள் ஆட போறாங்க. ஒரு ரெண்டு மேட்ச்க்காக மும்பை அணிக்காக பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் ஆட போறாங்க. பிசிசிஐக்கு ஒரு செக் வச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்தளவு நான் நினைச்சேன் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்காக வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் மட்டும் தான் விளையாடுவாங்க, டொமஸ்டிக்லாம் அவங்க விளையாண்டா மட்டும் தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போச்சு. விளையாண்டே ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்தை வந்து பிசிசிஐ விதிச்சாதான் நியூஸ்மே வந்துச்சு. ஆனா இவங்க அதை வந்து பெருசா எடுத்துக்காம சீரியஸா எடுத்துக்கிட்டு நாங்க விளையாடுவோம், நாங்க டொமஸ்டிக்கா இருந்தானே எல்லா மேட்சிலும் நாங்க விளையாடுவோம், விளையாண்டு காட்டுறோம் அப்படின்ற மாதிரி விளையாடவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட அவங்க ஃபோக்கஸ் வந்து நல்லாவே தெரியுது. அவங்க ஸ்குவாட்ல கன்ஃபார்ம் இருப்பாங்க போல இருக்கு. இந்த விராட் கோலியோட அந்த பயிற்சி வீடியோ எல்லாம் கூட பார்க்கும்போது அவர் செம்ம அக்ரெசிவா இருக்காரு. அதனால வந்து அதே ஃபார்ம்ல அவருமே இருக்காரு, ரோஹித் சர்மா அதே ஃபார்ம்ல இருக்காரு. இப்போ இந்த டொமஸ்டிக்ல எல்லாத்துலயும் விளையாடும் போது பிசிசிஐக்கு ஒரு செக் வச்ச மாதிரி தான் எல்லாத்துலயும் அவங்க விளையாடுறாங்க. இப்ப ஜனவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு இருந்தா ஓடி இருக்கு, அதுலயுமே விளையாடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஃபுல்லாவே செம்ம டச்சில் இப்ப ரெண்டு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல் நடக்கும், போட்டு கொளுத்தி எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஆறு ஏழு மாசத்தை வந்து கண்டிப்பா வந்து வேர்ல்டு கப்பு வந்துடும். அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் வேர்ல்டு கழிச்சு வேர்ல்டு கப் வந்தாலுமே இவங்க ரெண்டு பேருமே விளையாடுவாங்க போல இருக்கு. அதனால ஒரு முடிவுல தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் வந்து கேப்டன்ஷிப்லாம் பண்ணவே இல்லை. டெல்லி அணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கேப்டன்ஷிப் பண்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மும்பை அணிக்கு வந்து சர்துல் தாகூர் வந்து கேப்டன்ஷிப் பண்றாரு. டெல்லியோட கேப்டன் வந்து டக்குன்னு மறந்து போச்சு. உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிவிடுங்க. அதாவது என்னை பொறுத்தளவு சரியான தரமான சம்பவங்களை காத்திருக்கு. அது எதுவும் இருபத்தி நாலாம் தேதி தொடங்குதுன்னு நினைக்கிறேன். எப்போ வந்து மும்பைக்கு எதிரான ரோஹித் சர்மாவோட மேட்ச் நடந்தாலும் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன், எவ்வளவு ரன் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, விராட் கோலி எவ்வளவு ரன் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஃபைனலா மும்பையோட விஷயத்த வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் சொன்னாங்க, என்ன ப்ரோ நீங்க will Jacks எடுக்க எடுப்பீங்கன்னு சொல்றீங்க, ஆனா அவங்க எடுக்க மாட்டாங்களே ப்ரோ, ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டை தானே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிருந்தீங்க. நான் ஏன் வந்து ரூதர்ஃபோர்டை வந்து அந்த அளவு வந்து எடுக்கலை, நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணேன் அப்படின்னா, என்னை பொறுத்தளவு ரூதர்ஃபோர்டோட ஃபார்ம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. இவங்க போன தடவை இந்தியா டீம் இப்ப பண்ணுதுல அந்த மாதிரி வந்து போன தடவை ரோலர் கோஸ்டர் மாதிரி வந்து மும்பை டீம் வந்து நிறைய பண்ணாங்க. அது எனக்குமே கடுப்பாச்சு, என்னடா ஒன் டவுன்ல போயிட்டு will Jacks இறக்கி விடுறீங்க, இது திலக் வர்மா இறக்குங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் ஸ்டார்டிங்ல நிறைய மேட்ச் தோத்தாங்க. இந்த டைம் அந்த தப்பை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓப்பனிங்ல இருந்தே எல்லா மேட்சும் ஜெயிக்கிற மாதிரி தான் டீமையுமே வச்சிருக்காங்க. ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து நான் ரூதர்ஃபோர்டா வில் ஜாக்ஸான்னு பார்க்கும்போது நான் வந்து will Jacks பக்கம் தான் போவேன். ஏன் அப்படின்னு கேட்டா அவர் வந்து பேக்க பேக்கப்பா வச்சுக்கலாம். ஏன் அந்த பினிஷர் ரோலுக்கு தாங்க நமன்தீரும் ஹர்திக் பாண்டியாவும் இருக்காரு, அவர் ஏங்க நீங்க அங்க கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க ஒரு பேக் பேக்கப்பா வச்சுக்கலாம். என்னோட பிளேயிங் லெவன் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இன்னொரு டைமுமே சொல்றேன். வில் ஜாக்ஸை வந்து ஒன் டவுன் இறக்காம டூ டவுன் இல்லை அதுக்கப்புறமேட்டு கூட நீங்க இறக்கலாம். அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு ஓவருமே நீங்க வாங்கிக்கலாம். நீங்க சொல்லலாம் சாட்னர் இதுக்கு இறக்கலாமே, அவர் வந்து நல்லா ஸ்பின் போடுவாருன்னு சொல்லிட்டு. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, லெஃப்ட் ஹேண்டர் வந்து பேட்டிங் பண்ணும்போது அவர் வந்து பவுல் பண்ண முடியாது பிசிசி ரூல் படி. அது மட்டும் இல்லாம பேட்டிங் டெப்த் அவர்கிட்ட இருக்கா அப்படின்னா ஒரு ஹிட்டர் தான், ஓகே தான், ஓரளவு ரன் அடிப்பார். போன டைமே நம்ம பார்த்தோம், அந்த அளவு அவர் கிடையாது. அதனால வந்து பேட்டிங் வந்து ஆவரேஜா தான் ஆடுவார். திடீர்னு சிக்ஸ் அடிப்பாரு, திடீர்னு நல்லா விளையாடுவார், திடீர்னு விளையாட மாட்டாரு. எனக்கு நல்லா விளையாடக்கூடியவர் தான் இந்த இடத்துல தேவை அப்படிங்கிறா நான் ஓவர்சீஸ் பிளாட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரூதர் ஃபோர்டா சாட்னரா அப்படின்னு பார்க்கும்போது இவங்களும் நல்லா பண்ணுவாங்க. ஆனால் நான் Will Jacks பக்கம் தான் போவேன். Will Jacks, Allah Ghazanfar, Trent Boult, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா குவிண்டன் டிகாக், இந்த நாலு பேரையும் நான் எடுத்துட்டு போனேன் அப்படின்னா மூணு பேர் வந்து சரியான ஃபார்ம்ல இருக்காங்க. அல்லா ஹசன் ஆஃபர் பார்த்தீங்கன்னா செம்மையா பண்ணிட்டு இருக்காரு ஆப்கானிஸ்தான் எதிராக. அதே மாதிரி வந்து இப்போ குவிண்டன் டிகாக்கு கொளுத்தி எடுத்துட்டாப்ல, அதனால வர நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. Will ஜாக்ஸும் ஆல்மோஸ்ட் நல்லா தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் Will Jacks பக்கம் தான் போவேன். அதனால என்னோட ஓவர்சீஸ் விளாட அதான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து டவுட்டா சொல்லியிருந்தீங்க, ரூதர் ஃபோர்டு எடுக்கலாம், சாட்னரை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருக்கலாம், மேபி வந்து இவங்க காம்பினேஷன் எப்படி போறாங்க, சப்போஸ் வந்து செகண்ட் ஆப்ஷன் போறாங்க, இப்போ Will Jacks எடுக்கல அப்படின்னா ரூதர் ஃபோர்ட் பக்கம் தான் போவாங்க. அதே combination opening Rohit Sharma, Quinton de Kock, Tilak Varma, Suryakumar, Naman Dhir, Hardik Pandya, Rutherford இவங்க வச்சுட்டு பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா Trent Boult, Bumrah, Mayank Markande impact பிளேயராக கொண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டு தீபக் சகார் வந்து டீமுக்குள்ள இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல கூட இவங்க போறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப அதிகமா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் போற காம்பினேஷன் வந்து உங்களுக்கு பேட்டிங் டெப்த் அதிகமா இருக்கும், பவுலிங் பார்த்தீங்கன்னா சாலிடா இருக்கு. அதை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே தெரிஞ்சிடும். மற்ற டீமை பொறுத்தளவு மும்பையை பொறுத்தளவு ஃபர்ஸ்ட் மேட்ச் யங்ஸ்டர்ஸ் இறக்கி விட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாலு மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்செல்லாம் தலைவர் சாமி குட்டுருவான்ற மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்ச் எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் அந்த கோர் டீம் வந்து செட் பண்ண பார்ப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.